வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. ரகுராம், பரிமளா, பிரியா, வினோத், செல்வி ஆகிய ஐவரும் டைனிங் டேபிளில் நிறைந்திருக்க சிவாவின் திருமணத்தை அசை போட்டு கொண்டிருந்தனர். வினோத் அதில் ஈடுபாடு இன்றி எதையோ வெறித்து கொண்டிருந்தான். சிவா ரொம்ப கொடுத்து வச்சவன், அதான் நல்ல பொண்ணு மனைவியா வந்திருக்கா என ரகுராம் பாராட்டி கொண்டிருக்க பரிமளா ஆமோதித்தாள். நம்ம சிவா மட்டும் என்ன தங்கமான பையன் தானே? நான் இல்லைன்னு சொல்லலை பரிமளா, நீ ஏன் என்கிட்ட எகிரிட்டு வர? இந்த மாதிரி ஜோடி அமைவது கடவுள் கொடுத்த வரம். கடவுள் மனசு வச்சா கூடிய சீக்கிரம் பிரியாவுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல பையன் வருவான் என பொடி போட பிரியா அதிர்ந்து வினோத்தை பார்த்தாள். வினோத் அதை காதில் வாங்கியதாக தெரியவில்லை. என்னம்மா பார்க்குற? நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்க? இப்போ எதுக்கு அங்கிள் கல்யாணம்? எதுக்குன்னா என்னம்மா அர்த்தம்? பொம்பளை பிள்ளைங்க காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும். சிவா கல்யாணத்தில் அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா? இல்லை அங்கிள், அம்மா அப்பா சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கும் விருப்பம் வேணும்ல. வினோத் தம்பி, நீங்களாவது எடுத்து சொல்லலாம்ல? ரகுராம் வினோத்தை ஏவினார். அங்கிள் சொல்றதும் சரிதானே பிரியா, இப்போ கல்யாணம் பண்ணாம வேற எப்போ பண்ணிக்க போறீங்க? இதை நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசு, இந்த வயசுல ஏன் தனியா இருக்கணும்னு நினைக்கிற? வினோத் சொல்ல பிரியாவின் மனது நொறுங்கி போனது. அப்போ ஏன் வினோத் நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க? பிரியாவின் பதில் வினோத்தின் மனதை நொறுக்கியது. ஆனால் அவன் அதை வெளிக்காட்ட விரும்பவில்லை, அதை மறைக்கவே எண்ணினான். நானா வேணாம்னு சொல்றேன்? எனக்கு மட்டும் அப்பா அம்மா இருந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா அடுத்த நிமிஷமே மணமேடை எங்க இருக்குன்னு கேட்டிருப்பேன் என காமெடியாக சொன்னவன் மனது ஏனோ வலியில் துடித்தது. இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றீங்களா? ஆமா வினோத் விடாப்பிடியாக சொல்ல, இல்லை என்னால் முடியாது. ஏன், யாரையாவது காதலிக்கிறீங்களா? ஆமான்னு மட்டும் சொல்லிடாதீங்க என வினோத் கூற, ஏன் கேட்டாள் பிரியா. உங்களுக்கு தெரியுமா அங்கிள், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணினேன். லவ் பண்ணும்போது நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்ச நாளில் வெறுத்து போச்சு. ஏண்டா லவ் பண்ணோம்னு ஆயிடுச்சு. வினோத்தின் பதில் பிரியாவை ஏனோ சுக்குநூறாக்கியது. நிஜமாவே நீங்க லவ் பண்ணினீங்களா தம்பி? ரகுராம் ஆவலுடன் கேட்டார். ஆமா அங்கிள். சரி அதை விடுங்க. பிரியா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ற?
உங்க எல்லாருக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுல தான் சந்தோஷம்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொன்னவள் ஏனோ அவளது கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாததால் எழுந்து அறைக்கு சென்று கதவை தாழிட்டு கொண்டு அழுதாள். வினோத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தாள். அவன் ஏன் மீண்டும் அவளது வாழ்வில் வந்தான் என அவளுக்குள்ளே வினவினாள். தான் ஏன் மீண்டும் அவனை காதலிக்க வேண்டும் என்று தன்னையே சபித்தாள். பிரியா மட்டுமல்ல, வினோத்தும் சபித்தான். அவள் எழுந்து சென்ற அடுத்த வினாடி அவனது அறைக்கு சென்றான். எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருப்பதை எண்ணி வருந்தினான். திருமணம் செய்து கொள் என்று கூறிய போது அவள் கண்களில் தெரிந்த வலி அவனை கூறு கூறாக்கியது. அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அழதான் முடிந்தது. அதை மட்டுமே செய்தான். யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டதும் கண்ணீரை துடைத்து கொண்டான். ஏன் இப்படி செஞ்சீங்க? செல்வி அவளுடைய கேள்வியை அவன் முன் வைத்தாள். நான் என்ன செஞ்சேன்? தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. அக்காவை ஏன் கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்க? அவ கல்யாணம் பண்ணிக்கிறது தான் அவளுக்கு நல்லது. அவங்களுக்கு எது நல்லதுன்னு நீங்க சொல்ல வேண்டாம். உங்களை பத்தி என்னெல்லாம் நினைச்சேன். இப்போ உங்களை பார்க்கவே பிடிக்கல. உங்களுக்கு அக்காவை பிடிக்கலனா எதுக்கு வந்தீங்க? அவங்களை தேடி வந்தது அவங்களை இப்படி காயப்படுத்ததானா? அவங்க கண்ணுல எவ்வளோ வலி இருந்தது தெரியுமா? அவங்க சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டாங்க நீங்க சொன்னதுல. இதெல்லாம் எதுக்கு செஞ்சீங்க? உண்மையை சொல்லுங்க என அவனை உலுக்கினாள். சத்தியத்தை காப்பாத்த. என்ன சத்தியம்? புரியாமல் கேட்டாள் செல்வி. கல்யாணத்துல பிரியாவோட அப்பா அம்மா என் காலில் விழுந்து கேட்டதால நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். என்ன கேட்டாங்க? பிரியாவுக்கு நல்ல வரன் வந்திருக்கு, நீ அவ வாழ்க்கையை விட்டுட்டு போனா அவ சந்தோஷமா இருப்பா, தயவு செய்து அவ வாழ்க்கையை கெடுத்துறாதன்னு சொன்னாங்க. அவங்கள நம்பாதீங்க, அவங்க சரியான ஃப்ராடு. அவங்களால தான் நீங்க இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தீங்க. அவங்க அப்படி சொன்னா நீங்க சத்தியம் செய்வீங்களா? பிரியாக்கா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணுனா அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நீங்க நினைச்சா அது உங்களோட முட்டாள்தனம். அக்கா மனசுல நீங்க தான் இருக்கீங்க, நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அந்த இடத்த நிச்சயமா அக்கா வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஒத்துக்கிறேன் செல்வி, ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். ஆனா காலம் அவளை மாத்திரும். அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, அக்கா இல்லாம உங்களால் இருக்க முடியுமா? நீங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பீங்களா? இல்ல, என்னால பிரியாவை என் உயிர் இருக்கிற வரை மறக்க முடியாது. அவளை காதலிக்காம இருக்க முடியாது. அவ இருந்த இடத்த வேற யாருக்கும் என்னால கொடுக்க முடியாது.
உங்களால் கொடுக்க முடியாதுன்னா அக்காவால் மட்டும் எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் அக்காவுக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணுறீங்க. எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. அவள் அப்பா அம்மாவுக்கு பண்ணின சத்தியத்தை நான் காப்பாற்றியே ஆகணும். அது உங்கள் இஷ்டம். அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னு அக்கா உங்களை விட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க அப்பா அம்மா சொன்னாங்கன்னு நீங்கள் அவங்கள விட்டு போக போறீங்க. அன்னைக்கு பண்ண அதே தப்பை நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணுறீங்க. ஆனால் நான் இப்போவே அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன். எதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, எதனால் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்க, எல்லாமே. இல்லை, நீ அப்படி எதுவும் சொல்லக்கூடாது. நான் சொல்லுவேன். நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கே செல்வி. சரி, நான் நீங்கள் இங்கே ஏன் வந்தீங்கன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லி தான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ண சொன்னீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணலையே, அதனால் அதை மட்டும் போய் அக்கா கிட்ட சொல்கிறேன் என்று சென்ற அவளின் கையை பிடித்து நிறுத்தினான். அவள் கையை அவனது தலையில் வைத்தான். நீ இதை பற்றி எதையும் பிரியா கிட்ட சொல்லக்கூடாது, இது என் மேலே ப்ராமிஸ் என சொன்னதும் கையாலாகாதவளாய் போனாள் செல்வி. பிரியாவிற்கு இரண்டு நாட்கள் நரகமாய் இருந்தது. மாலை நேரம் திருச்சியில் பிரியாவின் வீடு களை கட்டி இருந்தது. வினோத் எதிரே பிரியா அமர்ந்திருந்தாள். திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் மாப்பிள்ளை ஆனந்த். ஆனந்த் மாப்பிள்ளையாக இருப்பான் என பிரியா எதிர்பார்க்கவில்லை. சில நேரங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் நம் வாழ்வில் நிகழ்ந்து விடுகின்றன. அதற்கு காரணம் நாம் எதிர்பாராமல் எடுக்கும் முடிவுகளே. பிரியாவின் கடந்த காலத்தை பிரியாவின் பெற்றோர் மூலம் அறிந்த ஆனந்த் அதற்காக கவலைப்பட்டதாக தெரியவில்லை. பிரியாவிற்கு ஒரு நல்ல துணைவனாக இருக்க ஆசைப்பட்டான். உண்மையான காதல் கடந்த காலத்தை ஆராய்வதில்லை, எதிர்காலத்தை உருவாக்குகிறது. ஒரு வாரத்தில் திருமணம் என்று முடிவானதும் திருமண வேலைகள் மும்முரமாக தொடங்கப்பட்டது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தான் வினோத். அதற்கு காரணம் பிரியா. வினோத், நீங்க சொன்னீங்கன்னு நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அதே மாதிரி நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க அதை செய்யணும். பெருசா ஒன்றும் இல்லை, கடைசி வரைக்கும் என் கூட இருந்து எனக்கும் ஆனந்துக்கும் நீங்கள் தான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும். எனக்காக இதை செய்வீங்களா? என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.